Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கர்நாடகா மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க ரொம்ப பிரபலமான ஒரு பேலஸ், Mysore palace தாங்க வந்திருக்கோம். Mysore அரண்மனை. இன்றைக்கி ஃபுல்லாக அந்த Mysore palace உள்ள எப்படி இருக்குது, என்ன இருக்குன்னா சுற்றி பார்க்க போகிறோம். இதை சுற்றி பார்க்கறதுக்கு என்ட்ரி டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா 120 ரூபா. டைமிங் வந்து பார்த்திங்கன்னா 10 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரையும் தான் டைமிங்கே. இந்த வீடியோவில் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா Mysore palace உள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். எதுவும் ஸ்கிப் பண்ணாமல், கட்டிங்ஸ் எதுவும் இல்லாமல் டீட்டெயிலாக அந்த Mysore palace உள்ள அரண்மனை உள்ள அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க, இது வரைக்கும் நீங்கள் Mysore palace பார்க்காதவங்க, பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, போகணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரி வாங்க அப்படியே போவோம். ஸோ நம்ம டோக்கன் எடுத்தாச்சு. அண்ட் அதே மாதிரி 10:30 to 5 தான் வந்து அலௌடு. உள்ளே வந்து கேமராஸ் அலௌடு கிடையாது. உங்களால் வீடியோ எதுவும் எடுக்கக்கூடாது. எடுத்திங்கன்னா அவங்க வந்து சீஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் மொபைல் ஃபோனில் ஃபுட்டேஜ், வீடியோஸ் எது வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் கேமரா not allowed, அதுக்கான டோக்கனும் கிடையாது. பட் வைக்க வேண்டிய இடத்துல அங்கே வச்சிடலாம். அண்ட் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய காலணிகள், செருப்பு, ஷூ எதுவாக இருந்தாலும் அவங்க ஒரு பேக் தருவாங்க. அதை கொடுத்துட்டு அது ஒரு ஸ்டாண்டில் வச்சுட்டு நீங்கள் என்ட்ரி வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். உள்ளே வந்து ஃபுல்லாக நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப தொலைவு நடக்கிற மாதிரி இருக்கும். பட் போகிறதே நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு தெரியாது. ஸோ என்ட்ரிலேருந்து நம்ம உள்ளே போனோடனே இன்னொரு செக்கிங் இருக்கும். அந்த செக்கிங் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய டிக்கெட். இது உள்ளே போகிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் டிக்கெட் வாங்கணும், அப்புறம் செப்பல் வைக்கணும், கேமராஸ் அதெல்லாமே சப்மிட் பண்ணணும், அதுக்கப்புறம் வாங்கின டிக்கெட்டை வந்து சரி பார்க்கணும். இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் வந்து அரண்மனைக்குள்ளே விடுவாங்க. பட் கூட்டத்தில் இருக்கும்போது அப்படியே நடந்து போகலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். தனியாக போனால் தான் ஒரு மாதிரியாக இருக்கும். கூட்டத்தில் போகும்போது திருப்பதியில் லட்டு வாங்குறதுக்கு போகிற மாதிரி நினச்சிட்டு அப்படியே நம்ம போயிட்டே இருக்கலாம். ஒரு எக்ஸைட்டிங்காகவே இருக்கும். ஏன்னா வார்ம் welcome மாதிரி தான் இருக்கும். ஒரு அரண்மனையை வந்து நீங்கள் பார்க்க போகிறோன்ற போதே நம்மளுக்கு ஐயோ உள்ளே எவ்வளோ எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி ஒரு எக்ஸைட்மெண்ட் தான். இது ரொம்ப பழமையான, ரொம்ப ரொம்ப பழசுங்க, அந்த காலத்து பேலஸு. ஸோ என்ட்ரி எல்லாத்தையும் நம்மளும் வந்து டிக்கெட்லாம் பார்த்து செக் பண்ணி நம்மளும் உள்ளே போயிட்டோம். உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா கோல்டன் லைட் தான். ஸோ பயங்கரமாக வரவேற்பு மாதிரி இருந்தது. உள்ளே போனோடனே அடா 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 அடா, இதுதான் அரண்மனையா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் இந்த அரண்மனை எப்படி இருந்தது, என்னெல்லாம் யூஸ் பண்ணாங்க, எந்தெந்த மாதிரிலாம் டிசைன் இருந்துச்சு, என்னென்ன பொருட்கள் வந்து இருந்தது, என்ன மாதிரியான செட்டப்பெல்லாம் இங்கே இருந்தது அப்படின்ற மாதிரி ஒரு ஓரலாக வந்து அது ஒரு இமேஜ், சாரி, ஒரு பொம்மைகளாக வச்சுருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அதுக்கு அங்கே யூஸ் பண்ண பீரங்கி, துப்பாக்கி, அப்புறம் வந்து சில பொருட்கள் இதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க கண்காட்சியாக. நீங்கள் வந்து அதையும் நீங்கள் போய் பார்க்கலாம். அடுத்த என்ட்ரன்ஸில் வந்து நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்தது. அங்கே உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்திரமுகியில் பார்க்குற மாதிரி உள்ள பெரிய ஒரு ஹாலு, அதை சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா பில்டிங்ஸ் இருக்கும். அந்த மாதிரி இருந்தது. செவுத்துல எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் பிரிட்டிஷ்னு நினைக்கிறேன், ஆங்கிலேயரெல்லாம் பிரிட்டிஷாக அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குதிரையில் வந்து நிற்கிறது, அந்த ஊர் போக்கில் அந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களாம் அப்படியே அணி வகுப்பாக நடத்தி போவாங்க பார்த்திங்களா, அந்த ஃபுட்டேஜ்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் உண்மை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக உண்மையாக தான் இருக்கும். ஏன்னா அந்த காலத்து ராஜா பண்ணியிருப்பாப்புல, ராஜானாவே பண்ணியிருப்பாப்புல இல்லையா, அந்த மாதிரி கண்டிப்பாக அதெல்லாம் நடந்திருக்கும். அதெல்லாம் வந்து ஓவியமாக வந்து வரைஞ்சி வச்சுருந்தாங்க. அந்த Mysore நகரம், அந்த கர்நாடகா Mysore நகரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் எப்படி என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது, என்னென்ன வந்து இதெல்லாம் நடந்ததோ அதெல்லாம் வந்து இமேஜாக வந்து ஃபோட்டோவாக வந்து வரைஞ்சி வச்சுருந்தாங்க செவுத்துல. ஆனால் செம்மையாக ஒரு ஒரு கலெக்ஷனும் பார்த்து அங்கேருந்து வரவே முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் அவ்வளோ இருந்தது. இவ்வளோ நடந்திருக்கா இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, 1900, 1800, 1700 இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த பேலஸ், இந்த அரண்மனை யாரெல்லாம் ஆண்டாங்க, யாரெல்லாம் இருந்தாங்க, அவங்களுடைய அம்மா அப்பா, அவங்களுடைய அம்மா அப்பா, அவங்களுடைய அம்மா அப்பா அப்படின்ற மாதிரி தலைமுறைகள் தலைமுறைகள் தாண்டி அவங்களுடைய புகைப்படங்களை வந்து ரொம்ப அருமையாக வந்து வரைஞ்சி வச்சுருந்தாங்க. அண்ட் அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு செக்மெண்ட்டை தான் போவோம். அதுக்கு அடுத்தா வந்து இந்த தங்க நகைகள்லாம் பாதுகாப்போம் இல்லைங்களா, அந்த காலத்தில் அந்த Mysore பேலஸில் யூஸ் பண்ண அந்த ஒரு பெட்டின்னுவாங்களே, தங்க நகைகள்லாம் யூஸ் பண்ண அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகும்போது தான் பார்த்திங்கன்னா இதை பார்க்கும்போது என்னடா இது இப்படி இருக்குது அப்படின்ட்டு ஃபுல்லாக சென்டரில் தூணு தான். பட் இது எப்படி யூஸ் பண்ணாங்கன்னு தெரில. ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதை பார்க்கும்போது கண்ணுக்கே இதெல்லாம் நம்மளாம் நம்ம ஊரில் தான் இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் ஆயிடுச்சு. வேறு லெவலில் இருந்தது. இந்த ஒரு ஓப்பன் பிளேஸ் எல்லாம் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஃப்ளோர்லேயும் ஒரு ஓப்பன் பிளேஸ் வச்சுருந்தாங்க. சென்டரில் காலி பிளேஸு, சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா ரூம்ஸ் எல்லாம் அவைலபிள் இருந்துச்சு. ஸோ அப்புறம் அந்த காலத்தில் ராணியெல்லாம் யூஸ் பண்ண கண்ணாடிகள், சேரு, அது ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டாக வந்துச்சு. பெரிய பெரிய கண்ணாடிகள், டிசைனிங் கண்ணாடிகள். நாம் என்னவோ இப்போ தான் நம்ம டிசைன் டிசைனாக கண்ணாடிகள் இருக்குது அப்படின்னு நினச்சிருக்கோம். பட் அந்த காலத்துலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மாடர்னாக ரொம்ப டிசைனாக கண்ணாடியெல்லாம் யூஸ் பண்ணியிருந்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கண்ணாடி மட்டும்தான் இன்னும் எப்போவுமே மாறாத ஒரு விஷயமா இருக்குன்னு அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரையும் கண்ணாடி கண்ணாடியாக தான் இருக்குது. அண்ட் அடுத்ததாக வந்து இன்னொரு போர்ஷனில் வந்து நீங்கள் பார்க்கும்போது நிறைய சிலைகள்லாம் உங்களால் பார்க்க முடியும். ஒரு ஒரு ஃப்ளோர்லேயும் போகும் ஒரு ஒரு சிலைகள் பார்க்க முடியும். அந்த காலத்து கண்ணாடி ரொம்ப பெருசாக வேறு வச்சுருந்தாங்க. எல்லா இடத்துலையும் கேட்டப்போ இதெல்லாமே வந்து பழமை, அந்த காலத்தில் யூஸ் பண்ண ரொம்ப பழசான ஒரு விஷயம்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு ஒரு கதுலையும் பார்த்தீங்கன்னா அதோடைய சிற்பங்களை செதுக்கி வச்சுருப்பாங்க இல்லையா, வேறு லெவல். அதுதான் லாஸ்ட், நம்ம இப்போ வந்துட்டு தான் லாஸ்ட்டு இது.
இதை பார்க்கும்போது சந்திரமுகி டான்ஸ் ஆன ஞாபகம் தான் வந்து. எப்படி இருக்கும் ராஜாத்தி ராஜ ராஜ கம்பீரன்றாங்களே அந்த மாதிரி ஒரு செட்டப்பு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக வந்து தெரியும். இதுதான் லாஸ்ட்டு மேலே செட்டப்பு. அதில் இந்த பார்க்கும்போது தான் எனக்கு என்ன தோணுச்சா, வாழ்ந்தால் ஒரு நாளாவது இந்த மாதிரி வாழணும்யா, வாழ்ந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சுட்டு தான் ஏன் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லாச்சு. ஏன்னா எந்த மாதிரி வாழ்ந்திருக்காரு அந்த காலத்திலேயே ராஜா வந்து எப்படி வாழ்ந்து, இப்போ எவ்வளோ டெக்னாலஜி எல்லாமே இருக்குது, பட் அந்த காலத்தில் இந்த மாதிரி டெக்னாலஜிஸ் எல்லாம் எதுவும் இல்லை. அப்படி இருக்கும்போதே ஒரு ராஜா எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காரு அப்படின்னு இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு ஆசை, இந்த மாதிரி ஒரு கட்டிடத்தை நாமளும் கட்டிட்டு இந்த மாதிரி ஒரு லைஃப் வாழ்ந்துட்டு தான் ஏன் நம்ம இந்த உலகத்தை விட்டு போகணும் அப்படின்ற மாதிரி நமக்கே ஒரு ஆசையே வந்துடும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அடுத்து நம்ம வந்து கீழே இறங்குவோம். இதுதான் லாஸ்ட்டு ஃப்ளோரு. எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து செகண்ட் ஃப்ளோரும் தேர்ட் ஃப்ளோர் தான், செம்மையாக இருந்துச்சு. இப்போ வர்றது வந்து பார்த்திங்கன்னா ராணியின் அறை. ஆனால் இது வந்து அறைன்னு சொல்ல மாட்டாங்க, இது வந்து ஒரு மண்டபம்னே சொல்லலாம். ஆனால் இதுதான் வந்து ராணி வந்து தங்குறது, நடக்கிறது, உட்காருறது, இதெல்லாம் வந்து இந்த அறை தான். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கோல்டு கலரில் செம்மையாக இருந்துச்சு. அங்கங்கே ஒரு ஒரு அறைகள், நிறைய அறைகள் இருந்தது. ரொம்ப பார்க்கறதுக்கே ரொம்ப அற்புதமாக கை வண்ணங்கள் சொல்லுவாங்களே அதெல்லாம் ரொம்ப அழகாக செதுக்கி வச்சுருந்தாங்க. அந்த காலத்துலேயே அந்த ரசனை ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு போல். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைமாவது உங்களுடைய பசங்களோட ஃபேமிலியோட ஒரு டைமாவது பார்க்க வேண்டிய இடங்களில் இதுவும் ஒரு இடம் Mysore இல். ஸோ கண்டிப்பாக போயிட்டு வாங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யானைகள் யூஸ் பண்ண அந்த போர்க்காலத்தில் யூஸ் பண்ண எல்லா பொருட்களும் வெளியே வச்சுருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு வெளியே வந்துட்டு நீங்கள் எக்ஸிட் ஆகும்போது கோயிலுக்கெல்லாம் இருக்கும், அதெல்லாம் பார்த்துட்டு ஃப்ரண்ட் வியூவில் வந்து Mysore palace, Mysore அரண்மனை ஃப்ரண்ட் வியூ வந்து நீங்கள் இடம் இருக்குது. அங்கே நீங்கள் இவ்வளோ நேரம் நடந்ததுக்கு உக்காந்துட்டு அப்படியே அதை பார்த்துட்டும் போகலாம். ஃப்ரண்ட் வியூ பார்க்கும்போது தான் கொஞ்சம் நமக்கு ஒரு இன்னும் பயங்கரமாக இருக்கும். பா, எவ்வளோ பெரிய பேலஸ்டா, எப்படி கட்டி ஆண்டிருக்கா அரசன் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே ஒரு ஃபீலாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் போய் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஃபீல் பண்ணிவிட்டு வாங்க. ஸோ கண்டிப்பாக இதுக்கு முன்னே போயிருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்தில் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்களுடைய சப்போர்ட்டை ஷேர் பண்ணுறதுக்காக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். அது வரையும் உங்களிடம் இந்த வீடியோ பொறுத்து Cinetimesbabu.